நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் சிவம் திருநீர் அணியலாம். உங்கள் கோயில்களுக்கும் வாங்கி கொடுத்து இறையருள் பெறலாம். ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
இப்போ இருக்க செயலாளர் பார்த்தீங்களா, திரு கே கே செல்வன், அவர் வந்து ஒரு அரசியல் குடும்பத்திலே வந்தவர். அவர் வந்து அரசியலுக்கு போகிறாரோ இல்லையோ, ஆனால் எல்லா முதல்வர்களோடையும் நல்ல நட்போடு இருக்கவர்.
ம்
பார்த்தீங்கன்னா போன ட்ரிப்பு போன ஆட்சி காலத்தில், அதாவது எடப்பாடி உயர்த்தி எடப்பாடி பழனிசாமியோட தான் அவர் வந்து ஃப்ளைட்லேயே வந்துக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி இப்போ இருக்க கே கே இவர் நம்ம ஸ்டாலின்ட்டையும் அதே அளவுக்கு அவருக்கு வந்து வாய்ஸ் இருக்குது. லைஃப் கேர் ரமேஷ் வந்து முதல்ல வந்து அவர் அப்போ தான் பதவி ஏற்கார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். எடுத்த உடனே முதல்ல மைக்கை பிடிச்சினா என்ன சொல்லியிருப்பாருன்னா, எல்லாரும் இன்கம் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னாரு. நீங்கள் சொன்னது தான் எல்லாரும் சொன்னாங்க. அவர் அதையே சொல்லலை. இன்கம் டேக்ஸ் கட்டணும்னு நீங்கள் எப்போ நீங்கள் முடிவு பண்ணீங்களோ அப்போ தான் அந்த ச அந்த வருமானத்தை நீங்கள் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அவர் ஒரு வார்த்தை எப்பவும் சொல்லுவார், ஆர்கனைஸ்டாக இருக்கணும், ஆர்கனைஸ்டாக இருக்கணும் பார். அவர் அவருடைய கம்பெனியை பார்த்தீங்கன்னாலும் இப்போ குறிப்பு ஒரு குறுகிய காலம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் அந்த கம்பெனி வந்துச்சு. இப்போ வந்து சென்னையில் வந்து நாலு, அதாவது ஒரு முக்கியமான பெரிய கம்பெனியில் நாலில் ஒரு கம்பெனியாக இருக்குது.
Nattukottai Nagarathar இணைய வழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். கடந்த வாரம் நடந்தது என்ன என்கிற இந்த நிகழ்வில் வழக்கம் போலவே புதுப்பட்டி ராமநாதன் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். பொதுவாக இந்தியாவிற்கு ஃபார்மசி ஆஃப் the world என்ற ஒரு பெயர் உண்டு. சென்னை மருந்து வணிகர் சங்கம் கடந்த வாரம் தங்களுடைய அந்த பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூடியிருக்கிறார்கள். அதை பற்றி சில விஷயங்களை அண்ணன் அவர்கள் இப்பொழுது நம் தொலைக்காட்சியில் பகிர்ந்து கொள்வார்கள். அண்ணே வணக்கம்.
அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கு.
ரைட், சொல்லுங்கள்.
சொல்லுங்கண்ணா, நீங்கள் தான் சொல்லணும்.
இப்போ கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி சென்னை மருந்து வணிகர் சங்கம், அதாவது சென்னை கெமிஸ்ட் ட்ரக்கிஸ்ட் அசோசியேஷனுடைய செயற்குழு நடந்துச்சு. அதற்கு வந்து தமிழ்நாட்டுடைய செயலாளர் உயர் திரு கே கே செல்வன் அவங்க, அதே மாதிரி இப்போ இது தமிழ்நாட்டுடைய பொருளாளர் உயர் லைஃப் கேர் ரமேஷ், இதில் வந்து தமிழ்நாட்டு இது சென்னையுடைய தலைவராக வந்து மெய்யப்பன், ஜெயராம் பாபு, பழனியப்பன் இவங்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. பொறுப்பேற்றுக்கிட்டு இவங்களோட இவங்க தலைமையில் செயற்குழு நடைபெற்றுச்சு. இதில் வந்து ஒரு புரோட்டீன் பவுடரை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே இந்த செயற்குழுவில் தான் இருக்கிறதுலையே அதீதமான கூட்டம் வந்தது அப்படின்னா இந்த செயற்குழு தான். அதே மாதிரி ச ஆறரை மணிக்கு கரெக்டாக ஆர ஆரம்பித்தாங்க. நீதன் மீட்டிங் முடியும் போது பத்தரை மணி நேரம்.
ஆனால் இப்போ இந்த தமிழ்நாடு வணிகர் சங்கம் இந்த அமைப்பு உங்களுடைய மருந்து வணிகர்கள் இப்படி என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? இது
அதாவது இப்போ இப்போ இது வந்து முதல்ல வந்து எங்களுக்குன்னு இந்த மருந்து வணிகத்தை பொறுத்து ம இந்த மருந்து வணிகத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து சேட்டுங்க கையில் தான் இருந்துச்சு முழுக்க முழுக்க.
முழுக்க முழுக்க ம்
எண்பதுக்கு அப்புறம் தான் தமிழர்களுடைய கைக்கு வந்துச்சு.
சரி.
தமிழர்கள் கைக்கு வந்தோடனே தான் நம்ம ஞானம் கிணம் எல்லாருமே உள்ளே வந்தாங்க.
ம்
எல்லாமே வந்து அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாக வந்துக்கிட்டே வந்தாங்க. அந்த இதில் அவங்க வந்து இந்த அசோசியேஷனுக்குன்னு கவர்மெண்ட் வந்து ஒரு காலேஜ் அலாட் பண்ணுச்சு.
சரி.
அந்த காலேஜ் வந்து C L Paid Mehta college of ஃபார்மசின்னு பேர், துறைப்பக்கத்தில் இருக்குது. அது ஒரு எண்பதில் வந்து எல்லா மெடிக்கல் கடைக்காரங்களும் அவங்கவுங்க தனித்தனியாக பங்கு போட்டு ஆரம்பிச்சது தான் அந்த காலேஜ்.
ம்
கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆயிடுச்சு, அவங்க சேட்டுங்களே மொத்தமாக எடுத்துக்கிட்டாங்க.
ம்
இதை இப்போ இருக்க செயலாளர், அதாவது தமிழ்நாட்டுடைய செயலாளர் உயர் திரு கே கே செல்வன் அவர்கள் தான் வந்து வரும்போதே சொன்னாங்க, இது மாதிரி வந்து நாங்கள் அந்த காலேஜ் எடுக்க போகிறோம் அப்படின்னாங்க. அதன்படி போன வருஷம் எடுத்துட்டாங்க.
ம்
இப்போ இந்த சங்கத்துக்கு சொந்தமாக அந்த காலேஜ் சொந்தமாயிடுச்சு. இப்போ இதில் இருக்க உறுப்பினர்கள் அவ்வளோ பேருக்குமே சீட் உண்டு, இலவசம் கிடையாது, ஒரு சலுகை கட்டணத்தில் கொடுக்குறாங்க.
ம் ம் அந்த கல்லூரினா என்ன, அவங்க வந்து வணி மருந்து வணிகத்தை பற்றியும் ஃபார்மசி பற்றியும் தான் சொல்லிக் கொடுக்குறாங்களா?
Only B Pharm, D Pharm, Pharm D, ஃபார்மசியில் உள்ள எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் அதாவது இப்போ மருந்து வணிகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரிவு படிப்பும்.
அனைத்து பிரிவு படிப்புகளும் இருக்குது.
ம் ம்
இது இல்லாமல் கம்யூனிட்டி ஃபார்மசி அப்படிம்பாங்க.
ம்
கம்யூனிட்டி ஃபார்மசி கம்யூனிட்டி அப்படின்னா இப்போ வாழ்க்கைக்கு தேவையான ஃபார்மசிக்கு என்ன வேணுமோ அதனுடைய ட்ரைனிங்கும் அங்கே வந்து ரெகுலராக நடந்துட்டு எல்லா மருந்துகளும் கூப்பிட்டு இது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது.
சரி சரி. ம்
அதுக்கு அடுத்தது இப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து காலேஜ், அதே மாதிரி இப்போ இந்த சங்கத்துக்கு எல்லா ஊர்லேயுமே சொந்தமாகவே கட்டடங்கள் வந்துருச்சு. இப்போ திருச்சியில் ரெண்டு கோடியில் கட்டடம் கட்டிகிட்டு இருக்காங்க.
ம்
அதுக்கு முன்னாடி சென்னையில் உங்களுக்கு இடங்கள் இருக்குது. அதேமாதிரி மெ மெயின் சிட்டி எல்லாத்துலேயுமே இடங்கள் இருக்குது. இது இல்லாமல் உறுப்பினர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது எஜுகேட்டிவாக, அதாவது எப்படி மருந்து வியாபாரம் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும், இது வந்து ஒரு கடைக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்,
ம் க கடைக்காரங்களுக்கு என்ன வணிகத்தில், அதாவது வந்து அவங்க சப்ளை பண்ணுற விஷயங்கள்லேருந்து லாபங்கள் மற்ற விஷயங்கள் லாபம்
மொத்தம் மூணே பிரச்சனை தான் இருக்கும். ஒன்று பணம் இல்லை, இல்லைன்னா சரக்கு எப்படி கிடைக்குது, இல்லை அரசு அதிகாரிகள். இதை தவிர்த்து வேறு எதுவும் பிரச்சனை இருக்காது.
ம்
இந்த மூணு பிரச்சனைக்குமே இந்த சங்கம் வந்து நல்லாவே உதவி பண்ணுது.
சரி.
அதாவது how to create your fund, அதற்கான வாய்ப்புகளை இவங்களே உருவாக்கி தராங்க.
சரி.
ஒன்று. ரெண்டாவது அதே மாதிரி சரக்கு ஒன்று, இந்த சரக்குகளை பொறுத்த வரைக்கும் கிடைக்கல அப்படின்னா இந்த சங்கத்தில் இருக்கவங்க தான் ஒன்று நடத்துவாங்க. அதனால் அந்த சரக்கு கிடைக்கலன்னா நீங்கள் சங்கத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த சரக்குகள் வந்து ஃப்ளோவாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே நட்பானவங்க தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ இருக்க செயலாளர் இருக்கார் பார்த்தீங்களா, இப்போ இருக்க செயலாளர் பார்த்தீங்களா திரு கே கே செல்வன், அவர் வந்து ஒரு அரசியல் குடும்பத்திலே வந்தவர்.
அவர் வந்து அரசியலுக்கு போகிறாரோ இல்லையோ, ஆனால் எல்லா முதல்வர்களோடையும் நல்ல நட்போடு இருக்கவர்.
ம்
பார்த்தீங்கன்னா போன ட்ரிப்பு போன ஆட்சி காலத்தில் அதாவது எடப்பாடி உயர் திரு எடப்பாடி பழனிசாமியோட தான் அவர் வந்து ஃப்ளைட்லேயே வந்துக்கிட்டு இருப்பார். அதே மாதிரி இப்போ இருக்க கே கே இவர் நம்ம ஸ்டாலின்ட்டையும் அதே அளவுக்கு அவருக்கு வந்து வாய்ஸ் இருக்குது. இப்போவும் வந்து வணிகத்துக்கான எந்த மீட்டிங்காக இருந்தாலும் இவங்களை தான் இவரை தான் முதல்ல கூப்பிடுவாங்க. வணிகம் சொன்னாலே இவர் கே கே செல்வன் தான் போவார். இவர் தான் இப்போ வந்து தமிழ்நாட்டுடைய செயலாளராக இருக்கார். அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டுடைய பொருளாளர் வந்து உயர் திரு life care Ramesh. Life care ரமேஷை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்து ஒரு முதல்வர் வந்து எந்தெந்த கல்யாணத்துக்கு போவார்?
இது என்னது இது? அது நீங்கள் முதல் கட்சிக்காரன் கல்யாணத்துக்கு போவார்.
அதாவது கட்சிக்காரங்க ஒரு இல்லைன்னா ஒரு பெரிய ஆட்கள் கல்யாணத்துக்கு போவாங்க.
ஆமாம், முக்கியமான முக்கிய பிரமுகர்களாக இருக்கணும்.
ஆ அந்த முக்கிய அந்த மாதிரி முக்கிய பிரமுகர் உள்ள ஒருத்தர் தான் இவர் லைஃப் கேர் ரமேஷ்.
ரைட், மகிழ்ச்சி.
அதாவது மொத்தமே வந்து இப்போ ஒரு முதல்வர் ஆனதுக்கப்புறம் போனதே ஒரு மூணு நாலு கல்யாணம் தான். அந்த நாலு கல்யாணத்தில் ஒரு கல்யாணம் தான் இவர் கல்யாணம்.
ம் ம் ரைட்.
அதனால் எல்லா அரசியல் தலைவர்களோடையும் நல்ல பங்கு. அதுவாது பரவாயில்ல. இப்போ நம்ம இதுன்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கிடுங்க, சென்னைன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பழனியப்பன் எடுத்துக்கிட்டோம்னா போன ட்ரிப் கொரோனாவில் இந்த ரெம்டெசிவிர்னு ஒரு இன்ஜெக்ஷன் வந்து கஷ்டப்பட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
அதை வந்து ஒன்று வந்து கவர்மெண்ட்டு தனியாக அவங்களும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இவங்க எங்கள் ஃபார்மசிலேருந்து என்ன பண்ணாங்கன்னா மருந்து வணிகத்துறை இது மருந்து கட்டுப்பாட்டுத்துறை மூலமாகவும் அவங்களும் வந்து ஒரு குரூப் கொடுத்தாங்க. அதுக்கு முக்கிய பங்காற்றினவர் எல்லாருக்கும் கொடுத்தவர்னு பார்த்தீங்கன்னா இந்த இவர் பழனியப்பன், இவர் வந்து பாலாஜி ஃபார்மான்னு வச்சுருக்கார் திரு இதில், அவரும் இவர் உயர்து K K Selvan, life care Ramesh, இவங்க மூணு பேருமே எந்த அந்த இடத்துல ரெம்டெசிவிர் எந்த இடத்துலையுமே தட்டுப்பாடே இல்லாமல் பார்த்துக்கிட்டதில் இவங்க முக்கிய பங்காற்றினாங்க. இது ஒன்று. அதே மாதிரி கொரோனா பீரியடில் அதாவது டோல் ஃப்ரீ நம்பரும்பாங்க, அந்த டோல் ஃப்ரீ நம்பரை கொண்டாந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் மருந்து சப்ளை பண்ணுவாங்க. இதில் மருந்து கடைக்காரங்களையும் சொல்லணும். மருந்து கடைக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொரோனா பீரியடில் இப்போ காலையில் ஒருத்தன் பேசிக்கிட்டு இருப்பான் நம்ம கடையில் வந்து நின்று, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா நூற்றி எட்டு வந்து நிற்கும், அவனுக்கு கொரோனா பாசிட்டிவ்பான். இந்த மாதிரி இந்த மொத்தம் வந்து முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேலே உறுப்பினர்கள் இருக்காங்க. இந்த முப்பத்தி ஐயாயிரம் உறுப்பினர்களும் இந்த கொரோனா பேஷண்ட்டை பார்த்துருக்காங்க. இவங்க தான் வந்து மற்றவங்களாம் வந்து ஃப்ரண்ட்லைன் ஸ்டாஃபுங்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்லைன் வாரியர்ஸ், அதாவது முன்கள போராளிகள்.
போராளிகள்.
அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்தளவுக்கு கவர்மெண்ட் கொடுத்தாச்சுன்னா ஒரு மாஸ்க் கூட கொடுக்கல, அது அது வேறு பிரச்சனை. இந்த அளவுக்கு வந்து சலுகைகள்லாம் வந்து எங்களுக்கு வந்து அந்த சங்கத்துலேருந்து கிடைக்குது.
சரிண்ணே, இப்போ வந்து உங்கள் சங்கத்தின் சார்பாக இப்போ வந்து உங்கள் சங்கத்தை வந்து போர்ட்டிபோ அப்படின்னு சொல்லி ஒரு இது அறிமுகப்படுத்துகிறதா கேள்விப்படுறோம். அதை பற்றி.
அதாவது இப்போ வந்து எல்லா கார்ப்பரேட் கம்பெனிகளுமே இப்போ இப்போ ஃபாரின் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று மருந்து கடைங்கள்லாம் வந்து எப்படி இருக்கும்னா, ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு மருந்து கம்பெனியுடையதோ இல்லை ஒரு காப்பீட்டு நிறுவனத்துடையதோ இன்ஸ்டியூஷன் அப்படின்ற லெவலில் தான் இருக்கும். அதனால் அவங்க ப்ராடக்ட் தான் விற்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ இருக்க இந்த இங்கே இருக்க இப்போ சைனா ஃபார்மசின்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைனா ஃபார்மசி எல்லாமே அவங்களுக்குன்னு ஒரு பிராண்டை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது இப்போ எங்கள் தமிழ்நாடு மருந்து வணிக சங்கம் ரெக்கமெண்டட் பண்ணி இப்போ வந்து புரோட்டீன் ஒரு புரோட்டீன் பவுட்ரு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இப்போ அறிமுக சலுகை விலையாக இந்த ஒரு மாதத்துக்கு வாங்கினா ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ம்
நீங்கள் தான் உங்களுக்கு வந்து அநேகமாக வந்து நூற்றி அறுபது ரூபா நூற்றி எண்பது ரூபா தான் வரும்னு நினைக்கிறேன். அதுவும் வந்து அந்த புரோட்டீனில் உள்ள என்ன இது பியூட்டின்னா, அதில் வந்து இருதயத்துக்கு தேவையானதுலேருந்து உடலுக்கு தேவையான, அதாவது இப்போ மார்க்கெட்டில் என்னென்னலாம் புரோட்டீன் கிடைக்குதோ அதை விட எல்லாத்த விட அதீத பவர் கொண்டது அந்த புரோட்டீன் பவுடர். இதை வந்து ஃபஸ்ட்டு கொண்டாந்துருக்காங்க. இதுதான் முடிவா அப்படின்னா கிடையாது, இது வந்து முதல்ல தான். இதுக்கு அப்புறம் இனிமேல் வரப்போகிற எல்லா ப்ராடக்ட்டுமே தமிழ்நாடு மருந்து வணிக சங்கத்துடைய அப்ரூவ்ன்ற லெவலில் எங்களுக்குன்னு தனி பிராண்ட் வரப்போது, தனியாகவும் கொண்டாட போகிறாங்க. இப்போ அது வந்து நல்லாவும் சேல் ஆகிட்டுருக்கு. இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி வெறும் நாலு நாள் தான் ஆகுது. நாலு நாளே ஒரு பேட்ச், அதாவது ஒரு பேட்ச்னா ஒரு குறிப்பிட்ட எண்ணெய்க்கு பேர் ஒரு பேட்சும்பாங்க, அந்த பேட்சே விற்று தீர்ந்துருச்சு. அந்த அளவுக்கு அது நல்லா இதாகுது. ஏன்னா அந்த புதிய நிர்வாகிகள் வந்து கொஞ்சம் ரொம்ப திறமைசாலிங்க எல்லாருமே. அதாவது தமிழ்நாடு செயலாளர் ஆகட்டும், தமிழ்நாடு பொருளாளர் ஆகட்டும், தமிழ்நாடு தலைவராகட்டும், இவர் தமிழ்நாடு பொருளாளர் பார்த்தீங்கன்னா குழிபிறை தான், லைஃப் கேர் ரமேஷ். இவர் வந்து ஈரோடு ஒரு அரசியல் பாரம்பரியத்திலே வந்தவர் தான் கே கே செல்வன். இவங்க ரெண்டு பேருமே அதாவது எதெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறோமோ, ஒன்றும் இல்லை, ஒரு சேட்டுங்கள்ட்டேருந்து ஒரு காலேஜை திருப்பி வாங்குறது சாதாரண காரியமாக, அதை வந்து சுத்தமாக வாங்கிட்டாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க வந்து நம்மளை வந்து உள்ளேயே விட மாட்டேன்னு கேட்டையே க்ளோஸ் பண்ணுவாங்க, அதையே வாங்கிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டுங்களில் கொஞ்சம் ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணவங்கன்னா ஒரு திரு கே கே செல்வன் தான். ரெண்டு. அதேமாதிரி ஆன்லைன் மெடிசன், ஆன்லைனை வந்து இல்லீகல் அப்படின்னு, ஏன்னா ஆன்லைன் தனியாக லைசன்ஸ் கிடையாது, அதை இல்லீகல்னு சொல்லி கோர்ட்டில் ஆர்டர் வாங்கினதும் இவர் கே கே செல்வன் தான்.
ம் இப்போ ஆன்லைனில் கிடையாதா மெடிசன்ஸுங்க?
இருக்குது, ஆனால் அது இல்லீகல்.
ம்
ஒரிஜினலாக அதுக்கு லைசன்ஸ் இப்போ தான் இனிமேல் இஷ்யூ பண்ண போகிறாங்களே ஒழிய இப்போ இது வரைக்கும் கிடையாது.
ம் ம்
இது மூணு பக்கம். அது இல்லாமல் எங்கள் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அங்கே ஒவ்வொருத்தரையும் நீங்கள் மீட்டிங்கு செயற்குழுக்கோ பொதுக்குழுக்கோ நீங்கள் போனீங்கன்னா அதாவது நல்ல இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். அதாவது எம்பிஏவில் சொல்லுவாங்க மணி ஃபார்முலா அப்படின்ட்டு, money formula how to create money. அதை வந்து ஒவ்வொரு மீட்டிங்லேயும் இப்போ கே கே செல்வனுடைய ஸ்பீச்செல்லாம் கேட்டிங்கன்னா அதில் வந்து எப்படி அதை மணியை கிரியேட் பண்ணுறதுங்கிறதுக்கான முழு இதுவுமே இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ இவரை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, லைஃப் கேர் ரமேஷ் எடுத்துக்கிட்டோம்னா அவர் எப்போ சொன்னாலும் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அதாவது ஒரு இப்போ இன்கம் டேக்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்னது என்ன நினைக்கிறதா?
ஆ என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், இன்கம் டேக்ஸுங்கிறது ஒரு யூஸ்வலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து நம்ம ரெகுலராக பண்ணி ஆகணும்.
கட்டணுமா வேண்டாமா? ஒரு தனி மனிதனா ஒரு சராசரி மனிதனா சொல்லுங்கள்.
சராசரி மனிதனாக ஒரு வியாபாரம் பண்ணுறோம்னா கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும்.
சரி, இது வந்து ஒரு அவசியமா?
ஆமாம், நாட்டோட வளர்ச்சி வேறு எங்கேருந்து கொண்டு போவீங்க?
நாட்டுடைய வளர்ச்சியை விடுங்க சார், உங்கள் வளர்ச்சிக்கு அது வந்து எந்த வகையில் உதவும், என்ன மாதிரி இதாகும்?
அது வந்து என்னென்னா, நீங்கள் நாடு வளர்ந்தா நம்ம வளர்ந்தோங்கிற கதை தான்.
சரி, இதே இது இவர் இப்போ இவர் நம்ம லைஃப் கேர் ரமேஷ் வந்து முதல்ல வந்து அவர் அப்போ தான் பதவி ஏற்கார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில்.
ஆ
எடுத்த உடனே முதல்ல மைக்கை பிடிச்சினா என்ன சொல்லியிருப்பாருன்னா, எல்லாரும் இன்கம் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னாரு. நீங்கள் சொன்னது தான் எல்லாரும் சொன்னாங்க. அவர் அதையே சொல்லலை. இன்கம் டேக்ஸ் கட்டணும்னு நீங்கள் எப்போ நீங்கள் முடிவு பண்ணீங்களோ அப்போ தான் அந்த ச அந்த வருமானத்தை நீங்கள் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவீங்க.
ம்
அந்த வருமானத்தை நீங்கள் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறதுக்காகவாது இன்கம் டேக்ஸ் கட்டணும்னு ஆசைப்படணும் ஒன்று. ரெண்டாவது, இன்கம் டேக்ஸுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா சில ரிப்பேட்ஸ் உண்டு. ரிப்பேட் எது கொடுக்குறாங்க? நன்கொடை கொடுக்குறாங்க, நல்லது சேர்த்து கொடுக்குறாங்க. அதாவது நீ ஒரு மனுஷன் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறத வந்து இன்கம் டேக்ஸ் கட்டினா முழுமையாகவே நீங்கள் வாழ்ந்துடலாம். எது எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம், உங்களுக்கு வாடகைக்குனா இவ்வளோ தான் செலவு பண்ணலாம், கரண்ட்டுக்குனா இவ்வளோ தான் செலவு பண்ணலாம், சாப்பாட்டுக்குனா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இவ்வளோ தான் செலவு பண்ணலாம், மெடிக்கலுக்குனா இவ்வளோ தான் செலவு பண்ணலான்ட்டு இன்கம் டேக்ஸை புட்டு புட்டு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்குன்னு சொல்லி கொடுத்தவர் லைஃப் கேர் ரமேஷ். இன்னொன்று, அவருடைய இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல் அதாவது ஒரு ப்ராம்ப்டாக இருக்கும் லைஃபு. அவர் ஒரு வார்த்தை எப்பவும் சொல்லுவார், ஆர்கனைஸ்டாக இருக்கணும், ஆர்கனைஸ்டாக இருக்கணும் பார். அவர் அவருடைய கம்பெனியை பார்த்தீங்கன்னாலும் இப்போ குறிப்பு ஒரு குறுகிய காலம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் அந்த கம்பெனி வந்துச்சு. இப்போ வந்து சென்னையில் வந்து நாலு, அதாவது ஒரு முக்கியமான பெரிய கம்பெனியில் நாலில் ஒரு கம்பெனியாக இருக்குது. அந்தளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்ட் செக்டராக உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரி அவருடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் அதே மாதிரி ஆர்கனைஸ்டாக இருக்கும். இப்போ வந்து எங்கள் சங்கத்தையும் அதே மாதிரி இப்போ இந்த கடந்த மூணு வருஷத்துக்குள்ளே என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் பண்ணிட்டார். இப்போ இன்னும் வந்து வரக்கூடியதுன்னு பார்த்தா ஒன்று, அதாவது எப்படி வந்து விமான நிலையத்தில் வந்து கருப்பு வெள்ளை டாக்ஸி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அசோசியேஷனில் வெளியாட்கள் ஓட்ட முடியாது, ஒரு ஆட்டோ ஸ்டாண்டில் ஓட்ட முடியாது, ஒரு சினிமா லைனில் வந்து அசோசியேஷன் இல்லாதவங்க இருக்க முடியாது. அதே அளவுக்கு இந்த அசோசியேஷனில் இல்லை அப்படின்னா நீங்கள் மருந்தே வாங்க முடியாது, விற்க முடியாதுன்ற அளவுக்கு இந்த ஒரு செக்டரை ஆர்கனைஸ்டாக மாற்றிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கெட்டிக்காரங்க. அதே மாதிரி இந்த புதுசாக வந்திருக்க சென்னையுடைய இவங்க வந்து பழனியப்பன் ஆகட்டும், இவர் ஜெயராம் பாபு ஆகட்டும், மற்ற எல்லாருமே வந்து ரொம்ப திறமசாலிங்க, நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஆட்கள்.
சரி, உங்களுடைய இந்த மருந்து வணிகர் சங்கமானது மேலும் பல்வேறு விதமான வெற்றிகளை குவிப்பதற்கு நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி. Okay, thank you.
Thank you.